Hello guys, good morning again. நான் தான். இன்றைக்கி நம்மளோட பேங்க் நிஃப்டி பற்றி பார்த்துருவோமா? இப்போ என்னோடய வியூ உங்களுக்கே தெரியும். இந்த சர்க்கிள், அதாவது 51,000 வந்து ரொம்ப வெரி ஸ்ட்ராங்குன்னு கூட சொல்லலாம். அதை பிரேக் பண்ணாத வரைக்கும் பேங்க் நிஃப்டி கீழே வராது. இன்கேஸ் கீழே வந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு 52,700 to 800 அந்த ரேஞ்ச் வரைக்கும் ட்ராவல் பண்ணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு 52,320 இருக்குதுங்க. 300 to 50% retracement, 52,300 to 350 இந்த ரேஞ்சில் வந்து ஒரு ஃபுல் பேக் அடிக்கும். பட் ஓவராலாக பார்த்தா பேங்க் நிஃப்டி நல்ல மூமெண்ட்டில் இருக்காப்புல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஏடிஆர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2-2% எக்ஸ்ட்ரா தான் இருக்காப்புல. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, ஐசிஐசிஐ பேங்க்லாம் யூஎஸ்லாம். அதோட குளோபல்ஸில் நாஸ்டாக் ஃபியூச்சர் மட்டும் கொஞ்சம் ஸ்லைட்லி மைனஸில் போயிட்டுருக்காப்புல. மற்றெல்லாம் ஓகே தான். ஸோ இன்றைக்கி அப்படியே கீழே வந்தாலும் விக்ஸை பாருங்களேன். எங்கே விக்ஸு? ஓகே, விக்ஸு மேக்ஸிமம் 10 பாயிண்ட்டுகளுக்கு கீழே வரலாம். அதுக்கப்புறம் தான் பூஸ்ட் கிடைக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். விக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துச்சு அப்படின்னா நம்ம மார்க்கெட் எப்போவுமே ஒரு பூஸ்ட் கொடுக்கும் மேலே. ஸோ மேக்ஸிமம் விக்ஸு கீழே வர தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ விக்ஸு கீழே வந்துச்சு அப்படின்னா நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் கார் மாதிரி தக்காளி சோறு மாதிரி பட்டையை கிளப்ப ஆரம்பிச்சிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்றைக்கி எப்படி நடக்குதுன்னு. லைக் பண்ணுங்கள், ஏதாவது கமெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்லையும் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியாது இல்லையா, நானும் தெரிஞ்சுக்குவேன் எல்லாம். ஓகே கைஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.